ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மகள் பவதாரிணி திடீர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு கொடிய நோயால் கஷ்டப்பட்டு அவங்க இறந்துருக்காங்கன்றதை நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. குயில் போன்ற அவங்களுடைய குரலினால் நிறைய பேரை வந்துட்டு பாடல்களால் சந்தோஷப்படுத்தின அவங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் நிகழ்ந்திருக்கு. எனக்கு பிடிச்ச நிறைய பாடல்களை அவங்க பாடியிருக்காங்க. அவங்க பாடல்கள் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகியுமான பவதாரிணி திடீர்னு காலமடைஞ்சிருக்கிறத நினச்சி நிறைய பேர் அதிர்ச்சியில் இருந்துகிட்ருக்காங்க. எனக்குமே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா நிறைய எனக்கு பிடிச்ச பாடல்கள் வந்துட்டு அவங்க பாடியிருக்காங்க. வெறும் வீடியோக்காக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையாகவே எனக்கு பிடிச்ச ஒரு பாடகி அவங்க. அவரது திடீர் இறப்புக்கு காரணம் அவருக்கு இருந்த புற்றுநோய் என்று சொல்கிறாங்க. அவருக்கு இருந்தது பார்த்திங்கன்னா எந்த வகை புற்றுநோய்னா க கல்லீரலில் புற்றுநோய் இருந்ததாக வந்துட்டு தெரிவிச்சிருக்காங்க. தமிழில் பாரதி திரைப்படத்தில் மயில் போல பொண்ணு ஒன்று என்ற பாடலை பாடி தேசிய விருது பெற்றாங்க இவங்க. தேன் போன்ற குரலுக்கு சொந்தக்காரர் இவங்க. இவருக்கு புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டு அதற்காக சிகிச்சை எடுத்து கொண்டிருந்தார். அந்த சிகிச்சை பலனின்றி இன்று இறந்திருக்கிறார். அவருடைய புற்றுநோய் எந்த நிலையில் இருந்ததுன்னா நான்காம் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பவதாரணிக்கு கல்லீரல் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. சில ஆண்டுகளாகவே கல்லீரல் புற்றுநோய் இருந்திருக்கிறது. அதற்கான சிகிச்சைகளையும் அவங்க வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகு அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, சரி இலங்கைக்கு போயிட்டு நம்ம நாட்டு வைத்தியம் எடுத்துக்கலாம்னு நினச்சிருக்காங்க. நோயின் தீவிரம் அடுத்தடுத்து நிலைக்கு சென்றதால் உயர் சிகிச்சைக்காக கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன் இலங்கையில் உள்ள ஆயுர்வேத மையம் ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில் கடந்த சில தினங்களில் உடல்நிலை தோய்வு ஏற்பட்டிருந்ததால் சிகிச்சை பலனின்றி அவங்க இன்னைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. புற்றுநோய் என்பது வந்துட்டு பார்த்திங்கன்னா உயிரணுக்களில் ஏற்படுகின்ற அசாதாரண வளர்ச்சி நிலையை குறிக்க கூடியது. இது வந்து ரத்தம் தொடங்கி உடலில் எல்லா பாகங்களையுமே பாதிக்கும். புற்றுநோய்களில் பல வகை உண்டு. அதில் ஆபத்தான புற்றுநோயின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புற்றுநோய் தான் மக்களே, கல்லீரல் புற்றுநோய். நம்முடைய உடலில் ராஜ உறுப்பு என்று அழைக்கப்படுவது இந்த கல்லீரல் தான். அந்த கல்லீரலில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சி அபரிமிதமான நிலையில் பெருகி கல்லீரல் புற்றுநோயை ஏற்படுத்துகிறது. நீரிழிவு போன்ற நாள்பட்ட நோய், அதாவது சர்க்கரை வியாதி, மது மற்றும் புகைப்பழக்கம், ஹெபடைட்டிஸ் வைரஸ் பாதிப்பு, மார்பக குடல் புற்றுநோயின் தாக்கம், கல்லீரல் சிரோசிஸ், ஆர்சனிக் வெளிப்பாடு போன்றவற்றின் காரணமாக கல்லீரல் புற்றுநோய் உண்டாகக்கூடும். கல்லீரல் செயல்பாடுகளை கண்டறிவதற்கான இரத்த பரிசோதனை, கல்லீரல் திசு பரிசோதனை, M R I scan, C T scan, upper endoscopy, ultrasound, laparoscopy ஆகியவற்றின் மூலம் கல்லீரலில் உள்ள புற்றுநோயை கண்டறிய முடியும். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள திசுக்களை நீக்குதல், சேதமடைந்த செல்களை அகற்ற அறுவை சிகிச்சை செய்தல், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, கீமோதெரப்பி, டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட், மூலிகைகள் மற்றும் அவற்றை பயன்படுத்தி ஆயுர்வேத மருத்துவ குறிப்புகளின்படி தயாரிக்கப்பட்ட மருந்துகள், கல்லீரலை டீடாக்ஸ் செய்தல், உணவு முறைகளில் மாற்றங்கள், அதாவது இயற்கை உணவுகள் போன்றவையே மிக அடிப்படையானவை. நோயின் தீவிரத்தை பொறுத்து சிகிச்சை முறைகளும் மூலிகைகளும் தேர்வு செய்யப்படுகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆயுர்வேதத்தில் கல்லீரல் புற்றுநோய்க்கு சில ஹீலிங் தெரப்பிகள் சிகிச்சையாக வழங்கப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையே மனம் உடல் இரண்டையும் ஹீலிங் செய்யும். இதில் உடலை இழந்த ஆற்றலை மீட்டெடுத்து புத்துயிர் ஊட்டப்படுகிறது. கல்லீரல் பாதிப்பில் இருக்கும் அடிப்படை பிரச்சனையான ஜீரண பிரச்சனையை இந்த சிகிச்சை சரி செய்கிறது. இதெல்லாம் தான் இந்த புற்றுநோய்க்கு ஏற்ற சில ட்ரீட்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவங்க உடலானது இலங்கையிலிருந்து சென்னையில் எடுத்துகிட்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. இளையராஜாவின் தாய் மற்றும் மனைவி அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலேயே பவதாரிணியின் உடலையும் அடக்கம் செய்ய முடிவெடுத்திருக்காங்க. பவதாரிணிக்கு தற்போது பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு வயது தான் ஆகிறது. சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் பல பாடல்களை பாடியவர் இவர். இவரின் மரணம் ஒட்டுமொத்த திரையுலகில் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. பின்னணி பாடகியாக மட்டுமல்லாமல் பத்து படங்களுக்கு இசையும் அமைத்துள்ளார். பவதாரிணி திரை பின்னணி பாடகி, இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகள், கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜாவின் சகோதரி. இவர் அதிகளவில் தனது தந்தை மற்றும் சகோதரர்கள் இசையமைப்பு படங்களில் மட்டுமே பாடியுள்ளார். ஆனால் இவரது குரல் பார்த்திங்கன்னா மிகவும் வித்தியாசமானதாக இருக்கும். இவர் இளையராஜா இசையில் பாரதி படத்தில் பாடிய மயில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்கு ரொம்பவே வந்துட்டு எல்லாராலையும் பாராட்ட பெற்று, அது மட்டும் இல்லாமல் தேசிய விருதும் கிடச்சிச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்ச பாட்டான ஆத்தாடி ஆத்தாடி சாங் அநேகன் படத்துலேருந்து இவங்க தான் பாடியிருந்தாங்க. என்னோடய ரொம்பவே ஃபேவரட் சாங் அப்படின்னு இவங்க பாடின பாடல்கள் பற்றி சொல்லணுன்னா நிறையவே சொல்லலாம். நம்ம ஒரு நல்ல சிங்கரை இழந்துட்டோம். இதை வச்சு பார்க்கும்போது மரணம் எப்போ வேணால் யாருக்கு வேணாலும் வரலாம். அதனால் இருக்கிற ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாகவும் ஆரோக்கியத்துடனும் வாழ்ந்துட்டு போகலாம். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. இயர்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக மாஸ்டர் செக்கப் எடுங்க. அப்போ தான் நம்ம உடலில் இருக்க எந்த விதமான கொடிய நோயும் நம்மளுக்கு தெரிய வரும். அதுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம முன்கூட்டியே ஸ்டார்ட் செஞ்சோன்னா நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம். Bye friend.